எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எஸ் விஜேஷ். நாங்கள் வந்து யுத்தவர்ம சிலம்ப போர்க்கலை அகாடமியிலேருந்து இப்போது மலேசியாவுக்கு 8th international போர்க்கலை மலேசியா சிலம்ப மேட்ச் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கோம். இதில் எங்கள் கிளாஸ்லேருந்து மாஸ்டர் மு சண்முகம் தலைமையில் இருந்து 11 ஸ்டூடெண்ட்ஸ் போயிருந்தோம். 4 மாணவிகள், 7 மாணவர்கள். எல்லோரும் ஒருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா 2 ஈவெண்ட்டில் கலந்துட்டாங்க, ஒருத்தரை தவிர. ஸோ மொத்தமாக 21 மெடல் நாங்கள் ஜெயிச்சிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 13 கோல்டு, 4 சில்வரு, 4 பிரான்ஸ் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணியிருந்தோம். நம்ம இந்தியாவுக்கான செகண்ட் ஓவரால் சாம்பியன்ஷிப் கப்பும் நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம். மலேசியா அவங்களோட ஃபஸ்ட்டு ஓவரால் சாம்பியன்ஷிப் கப் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ மலேசியா மேட்ச்சில் கலந்துக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சிலம்பத்தை வளர்க்குறதுக்கு ரொம்பவே முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த முயற்சிகளை நம்மளும் எடுக்கணும் அப்படின்றது அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனலாக இருக்குது. இப்போ நமக்கு அரசுலேருந்து 3% ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அந்த ஒதுக்கீடோடு சேர்த்து இன்னும் அரசு பள்ளிகள் அப்புறம் அரசு வேலை வாய்ப்புகளுக்கு சிலம்பத்தை ஒரு வழி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா நம்மளோட இந்தியாலையும் சிலம்பத்துக்கு மலேசியாவில் எவ்வளோ முக்கியத்துவம் கிடைக்கிறதோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் கிடைக்குன்றது எங்களோட நம்பிக்கை. ஸோ அதுக்கு அரசாங்கம் எவ்வளோ முயற்சி எடுக்க முடியுமோ எடுக்கலாம். நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு எங்களால் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவோம். ப்ரைவேட் காலேஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஷிப் தராங்க. ஆனால் அரசு காலேஜ்லேருந்து எஸ்டிஐடிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கொடுத்தா ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்டிஏடியில் இப்போதைக்கு சிலம்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பான்சர்ஷிப் கொடுப்பதற்கான தகுதி இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தகுதி வருவதற்காகவும் சிலம்பத்துக்கு அதோடைய உண்மையான மரியாதையும் அதுக்கான உண்மையான நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச போராட்டம் தான் இந்த இன்டர்நேஷ்னல் மேட்ச். இதை போல் இன்னும் நிறைய மேட்சுங்க நாங்கள் போக போகிறோம், நிறைய நாங்கள் சாதிக்க போகிறோம் சிலம்பத்தில். ஸோ அதுக்கு அரசாங்கமோ எஸ்டிஏடியோ எங்களுக்கு அதுக்கான பக்கா ஆத்தரைசேஷன் கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். யுத்த வர்ம சிலம்ப போர்க்கலை அகாடமியிலேருந்து நாங்கள் எல்லோரும் போயிருக்கோம். திருவொற்றியூரில் இருக்குது இந்த கிளாஸு. இது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இன்னும் ஒரு 10 பிரான்ச் கிட்ட கிளாஸ் இருக்குது. எங்கள் மாஸ்டர் பேர் வந்து பார்த்திங்கன்னா மு சண்முகம்.